எந்த கவலையுமே இல்லாத சந்தோஷமான ஆக்டர் பிரதீப்புக்கு கனவு ஒண்ணு வருது. அவர் கேரவனை விட்டு நியூடா இறங்கி வர மாதிரி. அந்த கனவை பார்த்தோன்னே அம்மா சாமி கும்பிடுறது கூட புரியாம, ஏம்மா எனக்கு ஒரு ஷிட்டான கனவு வருதுன்னு சொல்ல, டேய் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேன்னு அவங்க அம்மா மிரட்டிட்டு இருக்காங்க. ஆனா இவன் அமெரிக்கன் ரிட்டர்ன்றனால எப்ப பாரு அமெரிக்காவோட பசப்புகள், அங்க இருக்க மூவி இண்டஸ்ட்ரியை பத்தி பெருமையா பேசிட்டு இருக்கான். ஃபர்ஸ்ட் பேனர்ல படம் பண்ண போறான். அவங்க அப்பாவே இன்வைட் பண்ணல ஆடியோ லான்ச்சுக்கு, அவ்வளோ திமிரா இருக்கான். அவங்க அப்பா ஃபேமஸான டேரக்டர்னாலும் தன்னடக்கமா இருப்பாரு. இதுல கிடைச்சிச்சுடா மைக்குன்னு சொல்லிட்டு நான் இன்வைட் பண்ணாம வந்தவங்களுக்கும் நன்றின்னு அப்பாவை குத்தி காட்டுற மாதிரி பேசிட்டு போயிருப்பான். இதை கேட்டவர் நான் ப்ரொடியூசருக்காக தான் வந்தேன், இப்ப இருக்க பசங்கெல்லாம் ஆஃப் பாயில் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, முதல்ல மரியாதை முக்கியம் தம்பின்ட்டு அவர் அந்த மேடையை விட்டு போக இந்த கான்வர்சேஷன் பயங்கர வைரல் ஆயிட்டு ட்ராலாவும் மாறுது. பிரதீஷ் உடனே யூடியூப் சேனல்லாம் தம்ப்நெயில மாத்துங்கன்னு மிரட்டிட்டு இருக்கான். இந்த இம்மெச்சூரிட்டி எதையுமே ப்ரொடியூசரால ஹேண்டில் பண்ண முடியாது, நீங்க பேசுனது தப்பு தம்பி, சாரி கேட்கணும் அப்படின்ற மாதிரி இருக்க இது ஒரு வாக்குவாதமா மாறுதா. உடனே டைரக்டர் சார் தன்னோட பையனுக்காக வந்து என்னோட பேனர்ல நான் ஃப்ரீயா படம் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கேர்ள் ஃப்ரெண்ட் ரொம்ப குடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு அவளை வண்டியில டிராப் பண்ண போற சமயத்துல என்ன ஆயிருதுன்னா அந்த இடத்துல தான் வரதராஜன் இறந்து கிடப்பாரு. பட் எல்லாருமே வரதராஜனை இவன் தான் கொன்னுட்டான்னு சொல்லிட்டு பிரதீஷ் மேலதான் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. நியூஸ் சேனல் டிவின்னு பேர் நாறுது. அவன் நடிக்க இருந்த படத்துல இருந்து எல்லாம் டிராப் ஆகுது. அவனோட ரெப்புடேஷன் எல்லாமே போயிடுதா. எஃபி லைவ்ல எல்லார்கிட்டையும் கெஞ்சி அழுக ஆரம்பிச்சிடான். அழுகவே மாட்டேன்னு சொன்னவன் அழுகிறத வச்சு மறுபடியும் ட்ரால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவனுக்கு சூசைடல் தாட்லாம் வருதா. அப்பதான் அவங்க அப்பா சொல்லுவாங்க, நீ தப்பே பண்ணலன்னும் போது ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கோ, வெளியில எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுன்னு சொல்ல. ஃபர்ஸ்ட் டைமா அப்பா பேச்சை கேட்கறான். கான்ஃபிடென்ட்டா குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா போயிட்டு பிரஸ் மீட்ல என் மேல தப்பு இல்லைன்னு போல்டா பேசுறான். சுத்தி இருக்க யாருமே அவனை ட்ரால் பண்ணவே இல்லை. இவனும் வரதராஜனை கொலை பண்ணல அந்த வழியா தான் போயிருக்கான்.